வணக்கம். என் பெயர் வரலட்சுமி. நான் சென்னை கீழ்கட்டளையில் இருக்கேன். நான் வந்து ALP ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பொதுவுடை ஐயாவோட பேட்டியை வந்து நான் பிஹைண்ட் சேனலில் பார்த்தேன். பார்த்த அன்னைக்கே வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்ன்ட்டு. அது உண்மைதான். ஏன்னா வந்து நம்மளுடைய முக்கிய நிகழ்வுகள், நம்மளோட பிரச்சனைகள், நம்மளுடைய எல்லா விஷயத்துக்கும் இப்போ ஜோதிடத்தை போய் நான் அணுக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஜோதிடரின் வார்த்தை வந்து நம்மளுடைய வாழ்க்கையாகவே ஆக்கிட்டோம். இந்த சூழ்நிலையில் எல்லா ஜோதிடரும் வந்து நமக்கு கரெக்டாக சொல்லுவாங்களான்னு சொல்ல முடியல. நிறைய ஜோதிடர்கள் வந்து சில விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்கிறாங்க. சில பரிகாரங்கள் என்ற முறையில் நம்மளை தவறாக போயிடுறோம். நம்ம இந்த ALP பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம்ன்றதே இருக்காது. ஏன்னா நம்மளுடைய செயல் தான் நம்மளுடைய கர்மா. அதனால் நம்ம வந்து நாம் தான் நம்ம பிரச்சனைக்கு காரணம். இது மாதிரி ஒரு தெளிவான ஒரு சிந்தனையோட ஒரு சொல்கிறாங்க நமக்கு. அதனால வந்து நம்ம வந்து இந்த ALP ஜோதிடம்ன்றதை நம்ம வந்து எல்லாருமே ஒரு பயிலணும். ஏன்னா அப்படி பயின்றாதான் நம்ம வந்துட்டு நம்மளுடைய செயல் வந்து அடுத்தவங்க கையில் நம்மளுடைய ஜாதக கட்டங்களை கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்றது தெரிஞ்சுக்கிறத விட நம்ம வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதை நம்ம நம்ம திறமையாக திறம்பட செயல்படலாம். நம்மளுடைய தவறை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அடுத்த நிலை என்னன்றது புரிஞ்சிடும். நம்ம குழந்தைகள் வந்து என்ன மாதிரி படிக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அவங்க மன வாழ்க்கையிலேருந்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு நல்லதாக நம்ம செலக்ட் பண்ணி நல்ல ஒரு வாழ்க்கை முறையை அமைச்சு கொடுக்கலாம். நம்மளோட சுற்றத்தில் இருக்கிறவங்களுக்கும், நம்மளுடைய நண்பர்களுக்கும், நம்மளுடைய உறவினர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நம்ம ஒரு பாதையாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை சொல்லலாம். நம்மளால முடிஞ்சது. நம்மளோட ஐயா வந்து இது ஒரு பெரிய பொக்கிஷம். இதை வந்து எவ்வளோ ஃபாரினர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்களா, இவ்வளோ ஃபார்முலா இவ்வளோ ஈஸியாக கணிக்கப்படுது, அதுவும் இல்லை 100% கரெக்டாக இருக்குதுன்னும் போது அதை கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஐயா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு, நம்ம இந்தியாவுக்கு முக்கியமாக தேவை. அதனால் வந்து நம்ம இந்த ஜோதிடத்தை நம்ம தமிழர்கள் படிக்கணும். எல்லாரும் எல்லா மத சார்பு இல்லாமல் எல்லா சமுதாயமும் இதை படிக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் நம்மள இந்த உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்ற பேதம் இருக்காது. எங்கள் ஐயா கிட்ட அன்பு மட்டுமே பிரதானமாக இருக்கும். அவர் கையில் வந்து அவருடைய கைகள் வந்து சிவந்த கைகள், அவர் உள்ளம் வந்து குழந்தை உள்ளம். நீங்கள் வந்து அவர்களை பேசும்போது அவர் வந்து அந்த வகுப்புல வந்து அவருடைய கதைகளாக இருக்கட்டும், அவருக்கு பேசும் விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையுமே மாற்றம் அடைஞ்சிரும். உங்களுக்கு தெரியும் அப்போ அன்புன்றது தான் பிரதானம். வாழ்க்கையில் எல்லாத்தையுமே மாற்றிடும்.
அவருடைய நிலையை பார்த்தீங்கன்னா, அவர் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாம், கோடிக்கணக்கில் அவர் சேர்த்திருக்கலாம், கோடிக்கு மேலேயே கோடியா இருக்கலாம். ஆனா வந்து அவர் அதெல்லாம் எதிர்பார்க்கல, பணத்தை எதிர்பார்க்கல. பணத்தை சம்பாதிக்கணும், அதை வந்து அது அந்த எண்ணம் இல்லை அவருக்கு. அது பணத்தை சம்பாதிக்கிறது படி மக்களை நல்லா பார்த்து நல்லா மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி தெரிஞ்சு அவங்க சூழ்நிலையை அவங்க மாத்திக்கணும், அவங்க வாழ்க்கை தரத்தை அவங்க உயர்த்திக்கணும், எது தவறு எது சரின்னு புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து எந்த விஷயத்துலையும் ஏமாறக்கூடாது அப்படின்றது தெளிவா இருந்தாரு. தெளிவா இருக்காரு. ஏமாறக்கூடாது. நம்ம குழந்தைங்க வந்து எல்லாருமே குழந்தைங்களா பாக்குறாரு அவரு. அது பெரிய விஷயம். அவர் வந்து அவர் சொல்லுவார் கிளாஸ்ல, எந்த ஜோதிடர்களையும் நீங்க தவறா சொல்லக்கூடாது, எல்லாருமே அவங்கவுங்க தெரிஞ்சதை சொல்றாங்க, அவங்களோட பெயரை நீங்க சுட்டி காட்டக்கூடாது எந்த சூழ்நிலையிலையும், அவங்க சரியா சொல்லித்தரல, சரியா அது அவங்கள பத்தி எந்த ஒரு கமெண்ட்ஸும் நம்ம சொல்லக்கூடாது, அதுவே தப்பு. நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதா தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் நன்றியோட இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்க சூழ்நிலைக்கு நன்றி சொல்லணும். நம்ம எந்த உபயோகிக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நன்றி சொல்லி பழகணும். நம்மளுடைய நண்பர்களை வந்து நம்ம அவங்களையும் நம்ம அன்பால அவங்கள வச்சுக்கணும். எதையும் வந்து நம்ம கடுமையான சொற்களை உபயோகிக்க கூடாது. நம்மளுடைய அது கர்மா கிளாஸ்ன்றதுல வந்து தாய் தகப்பனுக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படின்ற எவ்வளோ விஷயங்களை வந்து அவ்வளோ ஆணித்தனமா அவ்வளோ உறுதியா அவங்க சொல்றாங்க. இவர் இந்த ஜோதிடத்தை கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. ஏன்னா வந்து ஒரு ஜோதிடம், பழமையான ஜோதிடங்கள் இவ்வளவு இருக்கும்போது ஒரு புதுமையான ஒரு ஜோதிடத்தையும் அது உண்மைத்தன்மை இருக்கிற தொட்டு அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்கா எவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்கும் அவருக்கு, அவ்வளோ சூழ்நிலையில அவர் கடந்து வந்திருப்பாரு. அவ்வளோ அப்படி இருந்தும் அவர் மன உறுதியோட அந்த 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 பலனை எல்லாரும் தரணும். தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் சொல்லுவாங்க. அதுக்கு மாற்று கருத்து எதுவுமே இல்லை. எங்களோட ஐயா மட்டும்தான் அதுக்கு அந்த வார்த்தைக்குரியவர். அந்த அளவுக்கு அவரு, அதாவது எல்லா மதத்திலையும் சொல்லுவாங்க, இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை அப்படின்ட்டு. அதுவே கேளுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, கேளுங்கள் கிடைக்கும் என்றார் அப்படின்ட்டு. எல்லா மதத்தினருடைய பார்த்தீங்களா அன்பும் அந்த அந்த கேட்கக்கூடிய பணிவு எல்லாமே இருக்கு. அன்பு மட்டுமே பிரதானம். அன்பே கடவுள், அன்பே ஈசன். எங்கள் குருவே எங்களோட குருவே ஈசன் தான் சொல்வேன். நாங்க எங்களோட எல்லாருமே சொல்லுவோம். அந்த அளவுக்கு நெகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கும் அவருக்கு. இல்லை நம்ம பேசும்போதும் அவர் நமக்கு வந்து அக்கறை எடுத்து ஒவ்வொன்றும் போதிப்பாரு. அப்படியே ஒரு குழந்தை, நம்ம குழந்தைய நம்ம எப்படி சொல்லுவோம், நம்ம குழந்தைய எப்படி பார்த்து பார்த்து வளர்ப்போம், நம்ம எவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்லி அவங்கள முன்னேற்றுவோம், அவங்களுக்கு எவ்வளவு உந்துதல் கொடுப்போம், அவங்களுக்கு எவ்வளவு தைரியத்தை கொடுப்போம், ஒரு பிரச்சனைகளை சோர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு இவர் வந்து திடம் பண்றாரு. இந்த எங்களுடைய மாணவர்கள்ல நிறைய பேர் சூசைட் வரைக்கும் போயிட்டு கூட தூக்கி போட்டுட்டு இந்த இந்த ஒரு இவரோட ALP ஜோதிட முறை காப்பாத்திருக்கு. அவருடைய பேச்சு வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய பாதையா, ஒரு பெரிய பாலமா அமைஞ்சிருக்கு. அதை வந்து நீங்க வந்து இந்த இந்த இதுல ஜாயின் பண்ணி, இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி நீங்க படிச்சீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா இந்த இது வந்து இந்த யூடியூப்ல வந்து ஒரு 10 வருடம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு 30 நாளுக்கு முன்னாடி தான் இது தெரிஞ்சுது. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, நம்மளோட கர்மா நம்மளோட கண்ணை மறைச்சிருக்கா, இல்ல யூடியூப்ல இருக்கிறவங்க நம்மள கண்ணை மறைச்சிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா வந்து எவ்வளவு தேவையற்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப வைரலா பரவுது. சரிங்களா? அப்போ தேவையான விஷயம் ஏன் பரவ மாட்டுது? ஏன் அந்த அளவுக்கு நம்ம விழிப்புணர்வு இல்லாம இருக்கோமா? இல்ல நமக்கு தெரியக்கூடாதுன்னு இருக்கா? சரிங்களா? அதனால நமக்கு எப்ப தெரிய வருதோ அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஏன்னா வாழ்க்கை வந்து மாற்றத்திற்குரியது. இப்ப லக்னங்கள் மாறும்போது, நட்சத்திரங்கள் மாறும்போது, நம்ம லக்ன புள்ளிகள் மாறும்போதும் நம்மளுடைய வாழ்க்கையே மாறுது. நம்ம அழகான மலரா மலர ஆரம்பிச்சிட்டோம். இந்த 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 பாதைக்கு வந்ததுலேருந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம். எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. கவலைன்றது என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்குது, மன நிம்மதி கிடைக்குது. இது கோடிக்கணக்கான சம்பாரிச்சவங்களுக்கு கூட கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. ஏன்னா வந்து திருப்தியான மனநிலை இருந்ததுனாவே எல்லாம் சாதிச்சுட்டா மாதிரி ஆயிடுது இல்லைங்களா? அந்த மனநிலை நமக்கு கிடைக்குது. நம்ம சூழ்நிலை மாறுது, நம்ம செயல்படுத்துற விதம் மாறுது, நம்மளோட பேச்சு மாறுது, நம்மளோட நடத்தை மாறுது, நம்ம பார்க்க பார்வை மாறுது. ஒவ்வொருத்தவங்களும் பிரச்சனை வந்து நம்ம கையில சொல்லும் போதும் வரும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும், இது மாதிரி சொல்லிட்டாங்க, இது மாதிரி பேசுறாங்க, அவங்களுக்கு என்ன 6 8 ப்ராப்ளமா இருக்குமோ. இப்பெல்லாம் வந்து எல்லாமே வந்து கணக்கு பார்த்து பழகிறதா இருக்குது. எல்லார் கையிலையும் கணக்கு பார்த்து பழகுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஓ, இவங்க பரவாயில்ல, இவங்க 4 நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, இவங்களுக்கு 2 4 அப்படின்ற மாதிரி எல்லாமே ஒரு கணக்குக்குள்ள போயிடுது இப்ப. அந்த அளவு பெரிய கணக்கெல்லாம் தேவையில்லை இது கத்துக்கிறதுக்கு. ஒன்றும் ஒரு ஒரு அடிப்படை இருந்ததுனாவே நீங்க போதும். உங்களுக்கு படிப்பறிவு ரொம்ப அதிகமா இருக்கணும்னு கூட தேவையில்லை உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து நம்மளை பக்குவப்படுத்திடுறாங்க. நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில தான் நமக்கு சொல்லித்தராங்க இவங்க. நீங்க தயவு செய்து இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிட்டு இந்த பாதையை நீங்க வாங்க. நீங்க மற்றவருக்கு பாதையா இருப்பீங்க. மற்றவர்களை வந்து நீங்க வந்து ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு ஒரு குருவா கூட இருக்கலாம் நீங்க. ஏன்னா வந்து இதுல இவங்க வந்துட்டு ஒரு களிமண்ணையும் சிலையாக்கிறாங்க, கல்லையும் சிற்பமாக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து வடிவமைக்கக்கூடிய வள்ளலா இருக்காங்க, பெரிய வல்லுநர்களா இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க வந்து கோச்சுங்கெல்லாம் வந்துட்டு சொல்ல போனீங்கன்னா, நல்லா வழி நடத்துறாங்க. அதே குருமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பொறுமையின் சிகரமா இருக்காங்க. நமக்கெல்லாம் அவ்வளோ பொறுமை வருமா என்னன்றதே தெரியல. எப்படி இவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமானவங்களும், இவ்வளோ பெரிய வைரமானவங்களும், காண கிடைக்காத முத்துக்களையும் இவர் எப்படி இவ்வளோ கலெக்ட் பண்ணி ஒரு குருமார்களா வச்சிருக்காங்கன்னே தெரியல. இதுல வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டவுட் வராது வந்து வரும். வந்தாலும் அதை நமக்கு தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம சக நண்பர்கள் இருக்காங்க. நம்மளோட கோச் வந்து ஒவ்வொரு கோச் மாறும்போது திரும்பி ஃபர்ஸ்ட்லேருந்து வருவாங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அதுலேயே நம்ம பெரிய புரிதல் ஏற்பட்டுரும். எனக்கெல்லாம் வந்து பேசுறதுக்கு ரொம்ப தயங்குவேன், பயப்படுவேன், ஒரு மாதிரி இருக்கும். இப்போ அந்த பயன்ற உணர்ச்சி இல்லை. ஏன்னா என் பாதை தெளிவாக இருக்குது. என்னை சார்ந்து வர்றவங்களுக்கும் நான் நல்ல பாதையாக இருப்பேன்ற ஒரு மன மகிழ்ச்சி இருக்குது எனக்கு. இந்த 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 வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும், என்னுடைய முருகன், என் அப்பன் முருகனுக்கும், என்னோட குரு பாபாஜிக்கும், என்னுடைய ஜோதிட ஆசான் pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாருங்க, இந்த பயணத்துல நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழலாம். வாங்க, நன்றி.